காற்று உற்சாகத்துடன் புகுந்து விளையாடியது. வீடு விரிய திறந்திருந்தது. வெளித்திண்ணை வாசல் இரண்டு பக்கமும் பாதாம் மரம், முன்கட்டு, நடுமுற்றம், பின்கட்டு, சாப்பாட்டுக் கூடம், கொல்லை துளசி மாடம், பின்பக்க வேலி படல் என்று ஓர் இடம் விடாமல் காற்று புகுந்து உள் சென்றது. முன்பக்க வேலி படலை திறந்து உள்ளே வந்த பாலம்மா அப்படியே திண்ணையில் அமர்ந்தார். அப்பாடா என்று கண்மூடி அந்த காற்றின் குளுமையை அனுபவித்தார். தைப்பொங்கலுக்காக புதிதாக சுண்ணாம்பு அடித்திருந்த வீடு பளிச்சென்று இருந்தது. வெளிமாட பிறைகளில் ஏற்றியிருந்த அகல் விளக்கு இன்னும் சுடர்விட்டு கொண்டிருந்தது. வெளிவாசலில் இருந்து முழு வீட்டையும் பார்க்கையில் ஒரு பெருமிதம் மனதில். இருநூறு வருஷம் பழமையான வீடு. அவள் தாத்தாவின் தாத்தா காலத்து முன் கட்டியது. அந்தந்த காலத்துக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு வந்துள்ளது. சுதந்திரம் வந்த அன்று தாத்தா நட்டு வைத்த மரங்கள் நிறைந்தது ஓர் அழகான வனம் போல் இருந்தது வீடு. அந்த வீட்டின் பிரம்மாண்டமும் குளுமையும் மனதை மயக்கியது. கண்மூடி அப்படியே சுவற்றில் சாய்ந்து கொண்டார். பனி வெயில் சற்று கடுமையாகவே இருந்தது. அத்துடன் மனம் கொதிப்பும் சேர்ந்துவிடும். மூச்சுக்காற்றே உஷ்ணமாக வந்தது. வந்துட்டீங்களா? சீனுவின் குரல். கையில் ஒரு சொம்பில் மோர். காலையில் எதுவுமே குடிக்காம போயிட்டீங்க. மணி ஒன்பது ஆயிருச்சு. சாப்பிடவே இல்லையே. நீ சாப்பிட்டாயா? இன்னும் இல்லை. நீங்கள் இல்லாமல் எனக்கு சாப்பிட்டு இருக்கேன். அவன் அன்பில் மனம் குழைந்தது. பெற்ற பிள்ளையை விட மேலாக தன் அன்பில் அவளை நனைய வைத்து கொண்டிருக்கிறான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்புக்காகவே அன்பு செலுத்துபவன். பாலம்மாவுக்கு உதவியாக அந்த வீட்டில் இருக்கிறவன். தூரத்து உறவு, அனாதை. அவனை பாலம்மா கூட்டி வந்து தனக்கு உதவியாக வைத்து கொண்டிருக்கிறார். பத்து வருஷமாக கூட இருக்கிறான். மனம் முழுவதும் பிரியமும் நன்றி உணர்வுமாக கண்ணை போல் கவனித்து கொள்ளும் அவன் அருகாமையில் தன் பிள்ளைகளின் பாராமுகத்தை மறத்திருந்தார் பாலம்மா. மா இலையில பூச்சி பிடிச்சிருக்கு சீனு, நடையன வர சொல்லு, மருந்து வச்சிடலாம். எதுக்குமா அனாவசியமா? உங்கள் பசங்க இந்த வீட்டை விலை பேசிட்டாங்க. அவங்க பேசினா ஆச்சா? பாலம்மா ஒரு வேகத்துடன் எழுந்து உள்ளே வந்தவர் திடுக்கிட்டு நின்றார். முன்கட்டு முற்றம், புத்தகங்கள், வெண்கல பாத்திரங்கள், கண்ணாடி பேழை ஒன்று உடைந்து அதிலிருந்து மண் சிதறி கிடந்தது. பெரியவன் பெரிய பெரிய மரப்பெட்டிகளை திறந்து எல்லாவற்றையும் எடுத்து வெளியில் வீசி கொண்டிருந்தான். இரு இரு. பாலம்மா பதறி ஓடிப்போய் அந்த பேழையை எடுத்து சிதறிய மண்ணை எடுத்து அதில் போட்டாள்.
காகிதங்கள், ஒரு ஜோடி செருப்பு, குவளை ஒன்று, கண் கண்ணாடி என்று இருந்தவற்றை எடுத்து வைத்தாள். சீனு ஒரு வெல்வெட் பெட்டியை எடுத்து கொண்டான். அதில் உப்புத்தூள் இருந்தது. எதுக்கு இந்த குப்பையெல்லாம்? வேஸ்ட். மூத்த மகன் பாஸ்கர். நீங்கள் கூட தான் வேஸ்ட். உங்களை என் பிள்ளைங்களா ஏற்றுக்கலையா? உங்களை விட ஆயிரம் மடங்கு உசத்தி இவையெல்லாம். பாலம்மா எல்லாவற்றையும் சேகரித்து சீனு மூலம் உள்ளே கொண்டு போய் வைத்தார். இனி இங்கே இருக்கிற எதையும் தொடக்கூடாது, உங்களுக்கு உரிமை இல்லை. பாலம்மாள் சீறினார். நாங்கள் உன் பிள்ளைங்க. அடுத்தவன் மோகன். அப்படியா? அம்மாவின் குரல் ஏளனம் புரிந்து எதுவும் சொல்ல முடியவில்லை. அவர்கள் காரியவாதிகள். வீட்டை விற்று அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்க்கும் வரை எதுவும் பேசக்கூடாது என்று மனைவியின் அறிவுரையை பின்பற்றுகிறவர்கள். அவர்கள் இங்கு வரமாட்டார்கள். பிள்ளைகள் மதித்தால் அவர்களும் மதிப்பார்கள். பிள்ளைகளுக்கோ அம்மா படிக்காதவள், நாகரிகம் தெரியாதவள், பணக்காரி இல்லை, எதுவும் தெரியாதவள். எதுவும் தெரியாத அம்மாதான் பத்து வயது எட்டு வயது என்று இரண்டு குழந்தைகளை புருஷன் போன பிறகு ஒற்றையாய் நின்று வளர்த்து படிக்க வைத்து என்ஜினியராக்கி நல்ல இடத்தில் திருமணம் செய்து அதுவரை தேவைப்பட்ட அம்மா அப்புறம் வேண்டாத பொருளாகி போனாள். யூஎஸ் போன பையன்கள் இந்த பனிரெண்டு வருஷத்தில் வந்ததே இல்லை. நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை மாமனார் வீட்டுக்கு வந்துவிட்டு காரில் குலதெய்வம் கோயிலுக்கு போய்விட்டு ஃப்ளைட் ஏறி விடுவார்கள். பேர குழந்தைகள் முகத்தை பார்த்தது இல்லை பாலம்மாள். மாமனார் வீடு பணக்கார வீடு, ஏசி கார் இருக்கிறது, வசதி. இங்கு பாலம்மாவிடம் மனம் நிறைய அன்பும் பிரியமும் மட்டும்தான் இருக்கிறது. அது யாருக்கு வேண்டும்? அம்மாவை தூக்கி எறிந்தாலும் ஏன் என்று கேட்க ஆள் இல்லை பாலம்மாவுக்கு. சுதந்திர போராட்ட வீரரின் பேத்தி மனைவி என்ற பழைய பெருமிதம்தான் மிச்சம். பெற்ற தாயை விட வாழ்க்கை வசதிகள் தானே முக்கியம் இன்றைய இளைய தலைமுறைக்கு. ஏற்றிவிட்ட ஏணியை உதறிப்போன பிள்ளைகளை அப்புறம் நினைக்கவில்லை பாலம்மாள். வைராக்கியம் மிகுந்த இரும்பு மனுஷியாகி போனாள். வாழ்க்கை மிகுந்த சிரமத்துடன் நகர்ந்தது. பிள்ளைகள் பணம் அனுப்புவதும் இல்லை, அவர்களிடம் இல்லை. அவர்களிடம் கெஞ்சவும் இவங்களுக்கு விருப்பமில்லை. மாங்காய், தேங்காய், காய்கறி என்று தோட்டத்தில் விளைகிறது. அதை விற்று வரும் காசுதான் ஜீவனத்திற்கு.
கோவில் பிரசாதம் வந்துவிடும். ஊர் பெரிய மனிதர் மாதம் மாதம் ஐந்து கிலோ அரிசி தந்து விடுவார். ஏதோ ஜீவனம் ஓடுகிறது. சீனுவின் உதவியோடு சீர்பட்சங்கள் போட்டு தருவான். சீனுவும் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருக்கிறான். அதில் வரும் வருமானம் கொஞ்சம் உதவி. பிள்ளைகள் முகமே மறந்து விடுமோ என்ற நிலையில் நேற்று திடீரென்று வந்து நிற்கிறார்கள். சிறிது உற்சாகத்தில் பரபரப்பு அடைந்தாள் பாலம்மா. ஓடிப்போய் காய்கறி சாமான் வாங்கி வந்து சமைத்து போட்டாள். மகன்களின் குழந்தைகள் மனைவிகள் பற்றி கேட்க நிறைய ஆசைகள் மனதில் இருந்தது. ஆனால் இரவு கொசு கடி இருக்கும், ஏசி இல்லாமல் தூங்க முடியாது என்று அருகில் நகரத்தில் ஹோட்டல் ரூம் போட்டு தங்கிவிட்டார்கள் பிள்ளைகள். போகும்போது மட்டும் தாங்கள் வந்த விஷயத்தை சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். பெரியவன் மாமனார் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ். அவர்தான் சொன்னாராம் இன்று இந்த வீடு இடம் எல்லாம் ஐம்பது லட்சத்துக்கு மேலே போகும் என்று. எனவே இதை விற்றுவிட்டு அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்டு போகலாம் என்று வந்தார்களாம். அப்போ எனக்கு யாராலும் ஐம்பது லட்சம் தரேன்னு சொன்னா என்னையும் விற்று விடுவாயா என்று கேட்டார் பாலம்மாள். இதுதான் நாகரிகமா? எல்லாம் தெரிந்தவர்கள் படித்தவர்கள் செய்யும் காரியமா? தாய்நாடு தாய்மொழி பண்பாடு மறந்து பெற்ற தாயை முதியோர் இல்லத்தில் தள்ளுவதுதான் நாகரிகமா? உலகத்திற்கே அமைதியை, ஒற்றுமையை, விருந்தோம்பலை, அடைக்கலம், அன்பு, பெருந்தன்மை, வள்ளல் தன்மை உபதேசித்தது இந்தியா. இந்த நாட்டில் பிறந்து படித்து இங்கிருந்து வெளிநாட்டில் கால் ஊன்றி அங்கேயே குடியுரிமை வாங்கியவர்களை தன் பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள தயாராகவில்லை. இரவு முழுவதும் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தாள். காலையில் கோயிலுக்கு போன பாலம்மாள் தானும் சிலரை பார்த்து விட்டுதான் வந்தாள். பசங்களிடம் எதுவும் பேசாமல் சீனுவை கொண்டு உருண்டு கிடந்த பொருட்களை எடுத்து வைத்தாள். அந்த கண்ணாடி பெட்டியில் மண், வெல்வெட் பாக்ஸில் உப்பு, செல்லரிச்சு போனத்தால் இதையெல்லாம் வச்சு பெரிய சாம்ராஜ்யமாக எழுப்ப போறே? பெரியவன் கத்தினான். ஆமாம், சாம்ராஜ்யம்தான். அன்பால கட்டிய சாம்ராஜ்யம். மானம், மரியாதை, குலம், தருமம் என்று காசுக்கு மரியாதை தராமல் மனுஷாளுக்கு மரியாதை தந்த ராஜ்யம். இந்த வீடு வெறும் கல்லும் மண்ணும் கலந்து கட்டியது இல்லை. உயிருள்ள கட்டிடம். உன்னதமான உணர்வுகளால் தியாக சீலர்கள் வாழ்ந்து மிதித்த வீடு. விலை மதிப்பில்லாத மாணிக்கம். மனசை துளைச்சி போட்டுட்டு மிருகமாய் இருக்கிற உனக்கு அந்த தியாகத்தின் மதிப்பு எப்படிடா தெரியும்? பாலம்மாள். அவரின் தாத்தா ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்டு கால்களை இழந்தவர். மகாத்மாவை சந்தித்த போது தன் மனைவியின் அறுபது பவுன் நகையை கழற்றி தந்தவர். அப்போது அன்போடு தன் கையெழுத்து போட்டு. இதற்கப்புறம் இருக்கிற கதையை நாளைக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நாளைக்கு மீதம் இருக்கிற கதையை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.